வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, 28/2/2024 டிரா நம்பர் 086. இதற்கு கொடுக்கப்பட்டிருந்த all board 188 all board pass, result 928. இதற்கு அடுத்தது 29/2/2024 டிரா நம்பர் 511. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல் போர்டு 25 ABC 225 690 AB 69 22 AC 25 55 BC 86 79 AB AC BC 52 25. அன்பர்களே, கவனமாக கேளுங்கள். இன்னொரு சான்ஸ் நான் இதில் எழுதவில்லை. இந்த டபுள்ஸ் நாளை டபுள்ஸ் வந்தால் 77 வருவதற்கு ஒரு வாய்ப்பு உள்ளது. அதிகம் டபுள்ஸ் என வந்தால் 77, அது தவறும் பட்சத்தில் 33, இப்படி ஒரு வாய்ப்பு உள்ளது. விருப்பம் உள்ள நபர்கள், டபுள்ஸ் வைத்து விளையாட விரும்பும் நபர்கள் ஏபிஎஸ்சி பிசியில் மட்டும் அல்லது ஏசி மட்டும் வைத்தாலே போதும். நீங்கள் மூன்றையும் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னுடைய கணக்கில் ஏசி மட்டும் 77 வருகிறது, 33 வருகிறது. விருப்பம் இருக்கும் நபர்கள் 15 ரூபாய் செலவு செய்து 77 அல்லது 15 ரூபாய்க்கு 33 என வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதற்கடுத்து நாம் காண இருப்பது கிழமை குலுக்கல் நேரப்படி சூரிய ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றால் போல் 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை.
கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 8 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. விருச்சகம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் 100% பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது 48 நாட்கள், அதில் 27 நட்சத்திரம், 12 ராசிகள், 9 கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.